குதிரைகளை வளர்ப்போம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து இப்போ போன வீடியோவில் வந்து இப்போ நாட்டு குதிரைக்கு தேவையான ஜாமானெல்லாம் எங்கே செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ செஞ்சு வச்ச இடம் எங்கே விற்பனைக்கு வந்திருக்கு, எங்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அதை பற்றி தான் அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லைக்கன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
அண்டா வர அண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா பூராமே லாடம் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே பூரா லாடம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் குதிரைக்கு போடக்கூடிய லாடம், பெரிய குதிரைக்கு போடக்கூடிய லாடம். இந்த ட்ரம்மு ஃபுல்லாமே லாடம். இங்கே பாருங்கள், இல்லை தெரியல உங்களுக்கு, தெ வெளிச்சம் இல்லை, ஆஹா வெளிச்சம் இல்லை இல்லை பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து இது பெரிய குதிரைக்கு போடக்கூடிய லாடம். இந்த லாடம் இந்த லாடம் கொஞ்சம் டிஃபர். இது நாட்டு குதிரையிலே ஓரளவுக்கு பெரிய குதிரைக்கு போடுறது, இல்லை சின்ன செட்டு குதிரைக்கு போடுறது, நடு செட்டு குதிரைக்கு போடக்கூடிய லாடம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன செட்டு, சின்ன நாட்டு குதிரை, நாற்பத்தி நாலு இன்ச்சு கீழே இருக்கக்கூடிய குதிரை. இது நடு செட்டு குதிரை போடக்கூடிய லாடம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய குதிரைக்கு போடுறதா இல்லை நாட்டு குதிரைக்கு போடுறதான்னு தெரியல, எனக்கு தெரியல, சைஸ் கரெக்டாக தெரில. இங்கே கீழே லாடம், இந்த இந்த செக்ஷன் பூராமே லாடம் தாங்க. பாருங்க, இது லாடம், இதுவுமே லாடம். எல்லாம் ஒவ்வொரு பேட்ச் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு இதாக வச்சுருக்குறாங்க, எட்டு செட்டாக வச்சுருக்குறாங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா கட்டியவாடி மாறுவாருக்கு போடக்கூடிய லாடம். இந்த ஷூ போட்டிருக்கு, இப்படி லாக் ஆகி அவ்வளோ சீக்கிரம் கழட்ட முடியாது. இதெல்லாம் பெரிய பெரிய லாடம். அப்புறம் இப்படி வந்தோம்னா குதிரைக்கு உண்டான ப்ரெஷ்ஷுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூராமே ப்ரெஷ் இருக்குது. குதிரைக்கு சாதாரணமாக தேய்ச்சி விட்ற ப்ரெஷ்ஷு. இப்படி கையில் போட்டு ஃபஸ்ட்டு இந்த கரார் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற முடியை போட்டு விட்டு தேய்க்கிற ப்ரெஷ், இப்படி கையை உள்ள விட்டு இப்படி இந்த ப்ரெஷ். அப்புறம் இதில் கவரில் இருக்குது, உங்களுக்கு கவர்லேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முள்ளை ப்ரெஷ் மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கிற ப்ரெஷ்ஷு. அப்புறம் இதெல்லாம் என்னென்னே தெரில. அப்புறம் மேலே அதுக்கு மேலே இது பார்த்தீங்கன்னா இரும்பு ப்ரெஷ். இரும்பில் மேலே ஃபஸ்ட்டு போடுவாங்க இல்லைங்களா, காட்டியவாடிக்கு மேலே போடுற ப்ரெஷ்ஷு. நம்மளுக்கு கையே சுறு சுறுன்னு இருக்குது, குதிரைக்கு எப்படி இருக்குன்னு தெரில. அப்புறம் இது க்ளவுஸ், குதிரைக்கே போடக்கூடிய க்ளவுஸ். இப்படி கையில் மாட்டிட்டோம்னா, இப்படி மாட்டிட்டோம்னு வைங்க, இப்படி மாட்டிட்டோம்னா குதிரை இப்படி போட்டு இப்படி தேய்க்கிற விஷயம் நம்ம கைக்கு எதுவும் படாது.
அப்புறம் இங்கே மேலே சும்மா சாதாரணமாக மேலே இருக்கிற முடியை ரஃப் பண்ணி இப்படி இப்படி மேலே முடிஞ்சுச்சு இப்படி எடுக்கிறது இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு. இதுவும் அந்த மாதிரி அது நான் காட்டினேன் இல்லைங்களா, அதுலேயே இது ஒரு டைப்பு. அப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். அப்புறம் இந்த காலெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இது வந்து பார்த்திங்கன்னா கால் க்ளீன் பண்ணுறது இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கும், இங்கே தான் இருந்துச்சு இல்லை. இது கால் க்ளீன் பண்ணுறது, இது இந்த கால் க்ளீன் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து விட்றது. குதிரை சிம்பிளோட்டு இருக்குது. இப்போ கீழே இப்போ இருக்குது பாருங்க, எத்தனை மெட்டீரியல் இருக்குது பாருங்கள். பூராமே ப்ரெஷ்ஷஸ். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இது பூரா கவரோட பேக்கப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே பூரா ப்ரெஷ்ஷு பேக்கப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் குதிரைக்கு போடக்கூடிய இந்த கால் பேண்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, பேண்டு சுற்றி விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பேண்டு தனித்தனி பேண்டாக இருக்கும் இல்லைங்க, அது மேலே பேண்டு வச்சுருக்காங்க. என்னென்ன கலரில் இருக்குது, உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ இது ஃபுல்லாமே பேண்டு இந்த பக்கம் இருக்கிறது. இந்த பக்கம் ப்ரெஷ்ஷு இதெல்லாம் பாருங்கள், புதுசாக இப்போ தான் வந்து லோடு வந்துருக்க மாட்டேங்குது. அதில் பேக்கெட்டும் கூட பிரிக்காம வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து குதிரைக்கு போடக்கூடிய மெட்டீரியல், இந்த சொன்னேன் இல்லைங்களா, சாதாரணமாக இப்போ போட்ட பிட்டு போட்டு ஓட்டுறதுக்கு மேலே போடுவோம் இல்லைங்களா, அந்த இது இந்த சிக்கு போட்டு கிடக்குது பாருங்கள். சாதாரணமாக பிட்டு மாட்டி நம்ம ரைடிங் ஓட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு போடக்கூடியது இதுவும் அதுதான். இது வந்து முகரை, முகரையே இது வந்து இது லகானில் இதில் கொடுத்துருக்குறாங்க, லெதரில் கொடுத்துருக்குறாங்க குதிரைக்கு போடக்கூடிய ம முகரை இப்படி போடணும். அப்புறம் இதெல்லாம் ஸ்டாலினுக்கெல்லாம் போட்டு போகிறது, வித் செயின் ஓட்டுறதுக்கு ஸ்டாலின் பிடிச்சிட்டு போகிறது. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹெல்மெட், ரைடிங் ஹெல்மெட், நம்ம ரைடிங் போடுவோம் இல்லைங்களா, ரைடிங் போடக்கூடிய ஹெல்மெட்ஸ். இது பாருங்கள், இது கலர் கலராக உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ பாருங்கள், அப்படியே பிரிக்காமல் வச்சுருக்குறாங்க பாருங்கள். நம்ம பிரித்தோம்னா நல்லா குப்பையாயிரும். அப்புறம் இங்கே மேலே மேலே இது மேலே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் தான் இருக்குது. ஹெல்மெட் எல்லாம் எப்படியெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் இதில் சலங்கை, சின்ன சின்ன சலங்கை, இது சங்கிலி. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூரா குதிரைக்கு போடக்கூடியது, அந்த வாயில் பிட்டில் போடுறோம் இல்லைங்களா, அது க எப்படி ஷோகேஸுக்கு பிடிச்சிட்டு போகிறது அந்த பெல்ட்டு. அப்புறம் இதெல்லாம் சலங்கை குதிரைக்கு, இது குட்டிக்கு பெருசுக்கெல்லாம் போடுற டான்ஸிங் குதிரைக்கு போடுறது. அப்புறம் மேலே அப்படியே இங்கே மேலே பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த காலுக்கு போடக்கூடிய, இல்லை இது வந்து சேடலுக்கு போடுறதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லை இது சேடல் இல்லைங்க, மேலே நம்ம லைஃப் ஜாக்கெட் குதிரை ட்ரைனிங்க்கு இது ஓட்டினோம்னா இப்படி நம்ம மேலே நம்ம உடம்புல போட்டோம்னு வைங்க, கீழே கீழே விழுந்தாலும் குதிரைக்கு இந்த நமக்கு எதுவும் ஆகாது. லைஃப் ஜாக்கெட் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம போட்டில் போனால் எப்படி லைஃப் ஜாக்கெட் போடுவோம், அதே மாதிரி குதிரைக்கு இதுக்குன்னு உதச்சி கீழே கீழே விழுந்து நமக்கு அடிப்படாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. நாளைய வச்சிடலாம்.
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்கு உண்டான ரைனிஸ் ரைனிஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஒயிட் கலர் ரைனிஸ். இது ஸ்டிக்கு, குதிரையை ஸ்டிக் மிரட்டுவாங்க இல்லைங்களா, சும்மா அடிக்கிறதில்ல, மிரட்டுருக்கு. இப்படி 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 கையில் மாட்டிக்கிறது, இப்படி அடிக்கிறதுக்கு, இப்படி அடிக்கிறதுக்கு, இப்படி அடித்து ஓட்டின குதிரை போகும் இல்லைங்களா, அடிக்கிற குதிரையில் இப்படி ஓட்டுவாங்க. சும்மா வாய் பேச்சில் ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்க, அடித்த ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்க, வாய் பேச்சில் ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் காலுக்கு போடுற ஷூஸ் குதிரைக்கு. நம்ம அங்கே பழசு பார்த்துருந்தோம், இதெல்லாம் புதுசாக இருக்குது, புது ஷூவாக இருக்குது பாருங்கள், வச்சிடலாம். அப்புறம் இது ரைனிஸ், இது பாருங்கள், இது Black colour, pure black colour colour ரைனிஸ் இருக்குது. ரைனிஸ் பாருங்கள், ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. இல்லை ரேட்டு தான் தெரில, நீங்கள் வந்தேன்னா எல்லா ரேட்டுக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இது ரைனிஸ், இது என்னன்னு தெரில, இது நமக்கு பேர் தெரில. அப்புறம் இது ஸ்டிக்கு, இது ரைனிஸு ஸ்டிக்கு இருக்கக்கூடிய செக்ஷன் ஆட்டுக்குது. அப்புறம் ம் இது பெல்ட்டில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எனக்கு இது கபூரில் வேணாம், பெல்ட்டில் வேணுங்கிறதுக்கு பெல்ட்டு கொடுத்துருக்கலாம். இது பெல்ட்டு இதை கொடுத்துருக்குறாங்க. இது பெல்ட்டு, ஆமாம் இது பெல்ட்டு தாங்க, ஆமாம் இது பெல்ட்டில் தான் கொடுத்துருக்குறாங்க, பெரிய குதிரைக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பட்டா, இது டான்ஸிங் குதிரைக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, ஷோக்கு, அந்த ஷோக்குங்கிற மாதிரி இது ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுற முகப்பட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம் இது முகப்பட்டா பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுற முகப்பட்டா. இல்லை இங்கே கீழே இந்த செக்ஷன் பூராமே ஃபங்க்ஷன் ஆட்டுக்குது, ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுவாங்களா இருக்குது பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கு போடுற முகப்பட்டா எல்லாம் டிஸ்மேன்லாம் இருக்குது, வேணும்னா அவங்க போட்டுக்குவாங்க. அப்புறம் கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குதிரைக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் கிடக்குது. அதே இதை நான் சொன்னேன் இல்லைங்களா, குதிரைக்கு வாய்க்கு போடுறது எல்லாமே. இது காலுக்கு போடுற ஷூஸ் கீழே கிடக்கு. அப்புறம் இதுதான் ரைடிங் பிட்டுன்னு சொன்னேன் இல்லைங்க, ரைடிங்க்கு ஓட்டக்கூடிய இதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், மூட்டையில் வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது ஸ்டிக்ஸு, நம்ம என்ன என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு காட்டுறதுக்காக ஸ்டிக்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது. இது சலங்கை. அப்புறம் மேலே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூரா இது இருக்குது, என்ன சொல்கிறது, மேலே சேடல்னால சேடல் வாங்க முடியல, மெத்தையாட்டம் இருந்தால் போதுன்னா இந்த மெத்தையை போட்டுக்கலாம். மெத்தை இருக்குது, இது எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், எடுத்து நான் போட முடியாது. ஆமாம் வெயிட்டாக இருக்குது, எடுத்தால் போட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா போடுறது குதிரைக்கெல்லாம் போடுறதாட்டிக்கு நம்ம நேம் தெரில, அந்த அண்ணா இல்லை இருந்திருந்தால் நம்ம காட்டியிருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாலாசனம், குதிரைக்கு போடக்கூடிய வாலாசனம்.
இது இது மொ முகப்பட்டா, ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணக்கூடிய முகப்பட்டா எல்லாம் பேக்கெட்டில் இருக்குது. இதை நம்ம பிரிக்க வேண்டாம். எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுலேயுமே எல்லாமே குதிரைக்கு தேவையானது இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாமே குதிரைக்கு தேவையானதாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா குதிரைக்கு இது என்னதுன்னு ஒரு நிமிஷம் இங்கே எடுக்கிறேன், என்னன்னு தெரில. ஆனால் குதிரைக்கு வந்து போட்டுறது, இது வந்து குதிரைக்கு போடுறது, I think கழுத்துக்கு போடுற பெல்ட்டுன்னு நினைக்கிறேன், கழுத்துக்கு போடுற பெல்ட்டு. அடுத்த ஸ்டாண்டுக்கு வந்தோம்னா இதை சேடல், சேடல் இருக்குது பாருங்கள். சும்மா இது நார்மல் சேடல், நார்மலாக போட்டு உட்காந்து ஓட்டுறவங்களுக்கான சேடல் நார்மலாக இருக்குது. தென் இது பிக் சேடல், இதுதான் நல்லா உட்காந்து ஓட்டுறதுக்கு riding saddle, I think riding saddle. அப்படியே பேக்கெட் பிரிக்காமல் இருக்குது, வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் லெதர் ஐட்டம், எல்லாமே லெதரில் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது ஒரு சேடல் வித் வாலாசனம், வாலாசனம் போட்டுக்கலாம் வித் ரைடிங். இது குதிரைக்கு போடுறது, இதுவுமே குதிரைக்கு போடுறது, எல்லாமே குதிரைக்கு. இது இந்த கடிவாளத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, நார்மல் பெட்டு. இது வாலாசனம், வண்டிக்கு போடக்கூடிய வாலாசனம் நைலானில் கொடுத்துருக்குறாங்க. இது குதிரைக்கு போடக்கூடிய பெல்ட்ஸ், பெல்ட் இருக்குது பாருங்கள். பெல்ட் பேக்கெட் பிரிக்காமல் இருக்குது, நம்ம பிரிக்க வேண்டாம். கீழே பெல்ட்டு இருக்குது பாருங்கள், ரைனிஸ் பெல்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ரைனிஸ் பெல்ட்டு. அப்புறம் இந்த இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ரைனிஸ், வண்டிக்கு ஓட்டுவோம் இல்லைங்களா, ரைனிஸ் பேக்கெட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு பெல்ட்டு, நெஞ்சு பெல்ட் பெரிய குதிரைக்கு போடக்கூடிய நெஞ்சு பெல்ட் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பூரா சேடல், இந்த செக்ஷனே பூரா சேடல். என்னென்ன வெரைட்டியில் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இது லெதர், பியூர் லெதரில் பண்ணியிருக்கிறாங்க சேடல்ஸ். இது சும்மா அப்படியே நார்மலாக ஓட்டுவோம் இல்லைங்களா, நார்மலாக எனக்கு போதும். இந்த வேர்வை உறிஞ்சிருக்கூடிய இருக்கிறது சேடலுக்கு முன்னாடி போடுவாங்களே அதான் இது. குதிரைக்கு அப்படியே சாஃப்டாக இருக்கும், நம்ம பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா அப்படியே சாஃப்டாக இருக்கும். அப்புறம் இதுக்கு கீழே ஒரு சேடல், பழைய காலத்து சேடல் அவர் சென்டிமெண்ட்டுக்கு வச்சுருப்பாராட்டுக்குது. இது இந்த செக்ஷன், இந்த மூணு செக்ஷன் பூராமே சேடல் தாங்க, வேறு எதுவும் இல்லை. அந்த பக்கம் ஒரு மிஷின் தயாரிக்கிறார் இல்லைங்களா, அதுக்கு அந்த செக்ஷனு. இவன் நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். இங்கே இங்கே சின்ன குதிரைக்கு போடக்கூடிய சேடல்னு நினைக்கிறேன். ஆமாம், இது பாருங்கள், சின்ன குதிரைக்கு போனி சைஸ் போடுவோம் இல்லைங்களா, போனிக்கு போடக்கூடிய சேடல். இது வேணால் நம்ம குதிரைக்கு வச்சுக்கலாம். போனி சைஸ் குதிரைக்கு போடக்கூடிய சேடல்ஸ், பழைய சேடல் இருக்குது. இதான் அந்த வேர்வையை உறிஞ்சுக்குன்னு சொல்லுவாங்களே, வேர்வை. இப்போ நம்ம ரொம்ப தூரம் ஓட்டுறோம்னு வைங்க, அந்த வேர்வை வந்துடும் இல்லைங்களா. குதிரையை பொறுத்தளவுக்கு வேர்வை வைக்க தான் செய்யும். அந்த வேர்வை உறிஞ்சக்கூடிய மேட்டு இந்த பக்கம் அந்த மேட்டு நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு மேட், இந்த வேர்வையை உறிஞ்சக்கூடிய மேட்.
அச்சசல் சேடல் ஷேப்பில் இருக்குது. இது எல்லாமே குதிரைக்கு அந்த வச்சுருக்கிறாங்க. இந்த இந்த செக்ஷன் கொஞ்சம் இந்த ஃபுல்லாக இதில் நம்ம அவ்வளோக்கா எல்லாம் குப்பையாக இருக்குது இந்த பக்கம் வேணால். அடுத்து நம்ம இந்த பக்கம் போய்க்கலாம் வாங்க. இந்த ரோ போகலாம். இது சேடல், சின்ன சைஸ் சேடல் தொங்கிட்டுருக்கு பாருங்கள். சேடல் தொங்கிட்டுருக்கு. நெஞ்சு பெட்டி, ஆமாம் இது கவரில் வச்சுருக்கிறாங்க. நெஞ்சு பெட்டி வச்சுருக்கிறாங்க. நம்ம இது குட்டிக்கு போடக்கூடிய வாக்கூட, வாய் மண்ணுக்குன்னு சாப்பிடாம இருக்கிறதுக்கு போடுவாங்க இல்லைங்களா அது. இது சின்ன குதிரைக்கு போடக்கூடிய சேடல். இது மொகரை, இதுவும் மொகரை கலர் கலராக இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா இந்த நம்பர் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரைனிஸ், ரைடிங் ரைனிஸ், ரைடிங் ஓட்டும் போது நம்ம திருப்பி ஓட்டுறதுக்காக உண்டான ரைனிஸ் ஒரு டிசைனை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ரைனிஸ். இது நம்ம ரைடிங் ஓட்டும் போது போடக்கூடிய பெல்ட். சும்மா அப்படியே ரைடிங் ஓட்டுவோம் இல்லைங்களா, ரைடிங் ஓட்டுனா நம்ம பிட்டு போடுறதுக்காக சாதாரணமாக இருக்கிறது, பட்டா போடாமல். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா மொகரை, மொகரை பஞ்சா பஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. இது நார்மல் மொகரை, மாட்டுக்கண்ணுகளில் போடுவாங்க இல்லைங்களா அந்த மொகரை. இதில் பெல்ட்டு எல்லாமே குதிரைக்கு தான் மொகரை. இதில் லெதர் மொகரை, இந்த பிளாஸ்டிக் மொகரை நைலான்னு சொல்லுவாங்க. இது பிளாஸ்டிக்கு நைலான் இதுலேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நார்மல். இது பெரிய குதிரைக்கு போடக்கூடியது. இதெல்லாம் I think இது சின்ன குதிரைக்கு போடுறது, இது பெரிய குதிரைக்கு போடுறது, பெரிய குதிரைக்கு போடுறது. அப்புறம் அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொகரை, மொகரை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது குதிரைக்கு வண்டி பழக்கம் இல்லைங்களா, வண்டி பழக்கத்துக்கு போடக்கூடிய கட்டை, ஜீனி கட்டை நம்ம எடுத்தோடனே ஜீனி கட்டை போடக்கூடாதுங்களா. ரைட் லெஃப்ட் திரும்ப இருக்குது, நம்ம அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போடுற குதிரைகளுக்கெல்லாம் இது மாதிரி நான் கட்டை மாதிரி இருக்கிறது இது இதை யூஸ் பண்ணுவாங்க. ரைட் லெஃப்ட் திரும்புறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதை வச்சு டான்ஸும் பழக்குவாங்களாமா அவங்க தான் சொல்லியிருந்தாங்க.